தமிழ் சினிமாவில் உடலை வருத்தி நடிப்பில் சாதித்து காட்டியவர்தான் சியான் விக்ரம் அவர்கள். இவரின் மகன் துருவ் விக்ரம் இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் என்ற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். மேலும் இந்த திரைப்படம் வருகின்ற தீபாவளிக்கு ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் எதிர்பார்ப்பில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் சமீபத்தில் துருவ் விக்ரம் குறித்தும் பைசன் படம் பற்றியும் அவர் பேசியதாவது: தமிழ் சினிமாவில் பைசன் தான் எனக்கு முதல் படம். அதாவது பைசன் முதல் படம்னு சொல்வதற்கான காரணம் என்னன்னா, ஆதித்யா வர்மா படத்தில் நடித்தேன். ஆனாலும் அது ஒரு ரீமேக் படம். அதுக்கு ஏற்கனவே ஒரு ரெஃபரன்ஸ் இருந்ததால அது என்னோட முதல் படமா பார்க்க முடியல. அதே மாதிரி மகான் படத்துல சியான் விக்ரமோட சின்ன ரோல்ல நடித்தேன். ஆனாலும் அது முற்றிலுமாக அப்பாவுக்காக உருவான படம். இந்த இரண்டு படங்களுக்கு பிறகு நான் நடிக்க போவதுதான் எனக்கு முதல் படமாக இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில்தான் எனக்கு பைசன் படம் கிடைத்தது. மேலும் இதுவரையில் என் வாழ்க்கையில் நான் எந்த விளையாட்டிலும் கலந்து கொண்டது கிடையாது. முதல் முறையாக பைசன் படத்திற்காக தான் கபடி விளையாடினேன். ஆனால் படப்பிடிப்பின் போது என் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. என் தந்தையிடம் இந்த தகவலை சொன்னபோது ஆறுதல் கூட சொல்லாமல் சந்தோஷப்பட்டார். மேலும் இது சினிமாவில் சகஜம், இதை கற்றுக்கொண்டால் தான் சினிமாவில் முன்னேற முடியும் என்றும் கூறினார். என் தந்தையுடன் என்னை ஒப்பிட முடியாது. இருந்தாலும் அவரை நடிப்பு ரீதியாக தோற்கடிக்க தொடர்ந்து முயற்சிப்பேன். வாரிசு நடிகர் என்று எளிதில் விமர்சனம் செய்துவிடலாம். ஆனால் அது போன்ற விமர்சனங்களை முறியடிப்பதற்காகவே வழி நிறைந்த இந்த பயணத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். குறிப்பாக என்னை யார் என்று அடையாளப்படுத்த தொடர்ந்து பைசன் மாதிரியான படங்களில் நடித்து பெயரை எடுப்பதே என்னுடைய லட்சியம் என துருவ் விக்ரம் பேசியிருக்கக்கூடிய இந்த தகவல் பலரின் பாராட்டையும் பெற்று வருகிறது.